அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு, சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடகராசி நண்பர்களுக்கு நல்ல குணங்கள் அப்படின்னு பார்த்தா அமைதியானவர்களாகவும் நல்ல ஒரு ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் வாழக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள். தாயின் குணங்களாக வளர்ப்பு, விட்டு கொடுத்தல், தியாகம் எல்லாமே இவங்ககிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே சொல்லலாம். கருணை, அதாவது அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடோடி உதவக்கூடிய நல்ல ஒரு குணம் படைத்தவர்கள் தான் நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள். எதையுமே மறைக்காம உள்ளதை உள்ளபடியே பேசுகிறவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை பற்றிய தனி சித்தாந்தத்தை வகுத்து அதன்படி வாழ்பவங்க தான் இவங்க. அதே மாதிரி நவீன உலகத்திற்கு ஏற்ப தன்னைத்தானே மாற்றிக்கொள்வாங்க. குழந்தைகளுக்கு இணையாக பழகும் ஆற்றல் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கு. இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் நிதி நிலைமையை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி வருமானம் பெருகும். தேவைக்கு ஏற்ப கையில் பணமானது உங்களுக்கு இருக்குங்க. மனதில் பொறுத்த வரைக்குமே நிம்மதியான ஒரு நிலையானது கிடைக்கும். வேலையிலையும் சரிங்க, வியாபாரத்துலேயும் சரிங்க, கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நேரத்தை அனாவசியமாக வீணாக்க கூடாதுங்க. உறவுகளோடும் மற்ற நண்பர்களோடும் நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வெளியே சொல்லாதீங்க. மற்றபடி வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை இருக்கிறதுங்க. தினமுமே நீங்கள் அனுமன் வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் எப் வெற்றி மேலே வெற்றியாக அமையுங்கிறதுக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசி நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அதே மாதிரி அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் குரு என கிரகங்களானது வலம் வருது. இந்த வாரத்தில் நம்மளுடைய கடகராசி நண்பர்களுக்கு பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ராசிநாதன் சந்திரன் மிக அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறாருங்க. அவரோட சஞ்சாரத்தினால நீங்கள் எடுத்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க.
அடுத்தவங்க குற்றச்சாட்டுகளில் இருந்து சாமர்த்தியமாக உங்களுடைய பேச்சின் மூலமே நீங்கள் விடுபடுவீங்க. திடீர் மன வருத்தமானது ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வாகனங்களில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமோடு செல்வது ரொம்பவும் நல்லது. பண தேவை ஏற்பட்டால் கூட அதை திறமையாக நீங்கள் சமாளிச்சிருவீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டால் கூட அதை நீங்கள் சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது ரொம்பவும் நல்லது. பிளான் பண்ணி வேலை செய்யுங்க, அது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் கூட குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவானது செய்ய வேண்டி கூட இருக்கக்கூடிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. அதற்கு தொடர்ந்து நீங்கள் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று நீங்கள் அருகில் உள்ள கோவில்களுக்கு நீங்கள் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரதுனாலே உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளோட அவங்களோட போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு மற்றவங்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்காமல் இருக்க கவனமாக செயல்படுவது ரொம்பவும் நல்லது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் மெத்தான போக்கானது இந்த டைமில் காணப்படும். மிகவும் கவனமாக படிப்பது கல்வியில் முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக புனர்பூசம் நாலாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே தீருங்க. போட்டிகளானது குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவானது உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே திருப்தி தரும் வகையில் அமையும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பும் உங்களுக்கு ஆதரவும் கிடைக்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிராக பிரச்சனை உண்டாக்கியவங்க தானாகவே அடங்கி விடுவாங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே இந்த டைமில் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. திருமண காரியங்களில் சாதகமான போ போக்கானது உங்களுக்கு காணப்படும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகளும் உண்டாகுங்க. அதே மாதிரி மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டிய ஒரு சூழலானது அமையும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அதே மாதிரி நம்மளுடைய ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை பார்த்தோம் அப்படின்னா பயணங்களின் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது ரொம்பவும் நல்லது. வகுப்பில் கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை முழு கவனத்தோடு படிப்பது உங்களுக்கு பல வெற்றிகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் நீங்கள் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே தடைபடாமல் நடக்க அருள்மிகு ஆதிபராசக்தி அன்னையை தரிசித்து வருவதும் உடல் ஆரோக்கியத்தை தருங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த காரியம் தாமதமாக முடியும், ஆனால் கூட நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும் ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எல்லாவற்றிலையுமே எதிர்பார்த்த நன்மையானது உண்டாகுங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனையானது தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட நாளாகவே இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் நீங்குங்க. எதையுமே நீங்கள் செஞ்சு முடிக்கும் சாமர்த்தியமானது உண்டாகும். வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படுங்க. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்கள் இந்த டைமில் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட ஆர்டர்கள் அனைத்துமே கைக்கு வந்து சேரும் ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகளானது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை நீங்கள் செஞ்சு முடித்து அவங்களோட நல்ல மதிப்பை பெறுவது ரொம்பவும் சிறந்தது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான சுபகாரியங்கள், கொண்டாட்டங்கள் எல்லாமே இந்த டைமில் சிறப்பாகவே இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்குமே உங்களோட சாமர்த்தியமான பேச்சின் மூலம் பல காரியங்களை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலம் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண உதவியாக இது அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங் நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க, உங்களோட நிம்மதியாக வாழ துர்க்கை வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வணங்க துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்து நீ எப்போதுமே மகிழ்ச்சியாக நீங்கள் வாழலாம். பொதுவாகவே கடகராசியின் சின்னமானது நண்டுங்க. நண்டு பார்த்தீங்களா பொதுவாகவே நீரில் வசிக்கும் ஒரு உயிரினமாகுங்க. பஞ்சபூதத்தில் நீரை ஆளும் கிரகமாக சந்திர பகவான் இருக்கிறாரு. எனவே சந்திர பகவானின் சொந்த ராசியாக கடக ராசி இருக்கிறதுனால ஆச்சரியம் ஒன்றுமில்லை. சந்திர பகவானை மனோகாரகன் என்று சொல்லுவாங்க. ஒரு மனிதனின் மனதிற்கு காரகனாக சந்திர பகவானே இருக்கிறாரு. கடக ராசியினர் பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் நல்ல பலன்களையும் எப்போதுமே அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கடக ராசிக்குரிய நவகிரக நாயகன் சந்திர பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே கடக ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே தங்களோட ராசிக்குரிய திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் கோவிலில் சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு நீங்கள் வழிபட்டு வருவது அவங்களோட கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ம தோஷங்கள் எல்லாமே நீக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினங்களில் முன்னிரவு நேரத்தில் வானில தோன்றும் நட்சத்திரங்களை நீங்கள் பார்த்து தரிசனம் செய்வதும் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குங்கிற தோஷங்கள் அனைத்துமே நீங்கள் எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம். முடிந்த வரைக்கும் இந்த திங்கட்கிழமை நாட்டில் சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வாங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலுமே அது கூடிய விரைவில் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தால் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசிக்கார நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.